Sammanthurai கல்வி வலயத்துக்குட்பட்ட நாவிதன்வெளி வேப்பையடி கலைமகள் வித்தியாலயத்தில் புதிய ஸ்மார்ட் கணனி ஆய்வுகூடத்தை திறந்து வைக்கும் நிகழ்வு பாடசாலையின் அதிபர் கே தியாகராஜா தலைமையில் நேற்று நடைபெற்றது. இலங்கை C D B citizen development business finance நிறுவனம் வசதி குறைந்த பாடசாலை மாணவர்களின் தொழில்நுட்ப அறிவை மேம்படுத்தும் நோக்கில் முன்னெடுத்து வரும் வேலை திட்டத்தின் கீழ் நாற்பது லட்சம் ரூபாய் செலவில் மாணவர்களுக்கான இந்த கணனி ஆய்வுகூடம் கையளிக்கப்பட்டது. இதில் சிடிபி நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் மகேஷ் நாணயக்கார பிரதம அதிதியாக கலந்து கொண்டு கணனி ஆய்வுக்கூடத்தை திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் சம்மாந்துறை வலய கல்வி அலுவலகத்தின் பிரதி கல்வி பணிப்பாளர் திருமதி ஏசியன் நிலோபா, பிரதி கல்வி பணிப்பாளர் நாவிதன்வெளி கோட்டக்கல்வி பணிப்பாளருமான பி பரமதயாளன், பிரதி கல்வி பணிப்பாளர்களான A M Shiyad, N M Nasir Ali, Veppayadi இராணுவ முகாம் பொறுப்பதிகாரி ஆர் ரணவீர உட்பட கல்வி அதிகாரிகள், சிடிபி நிறுவனத்தின் உயர் அதிகாரிகள், பாடசாலையின் அபிவிருத்தி குழு உறுப்பினர்கள், நலன் விரும்பிகள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. முதல் நிகழ்வாக அதிதிகளை තාක්ෂණ ලෝකයේ කලයිමහල් විදුහලේ නව මගක්.
பாடங்களை ஒரு ஒரு கட்டத்துக்கு சென்றிருக்கோம். அதில் நான் அடுத்த லெவலுக்கு செல்லலாம். ஸோ அந்த எக்ஸல் பாடத்தை நாங்கள் கற்பதற்காக அந்த பாடத்துடன் தொடர்புடைய நான் உங்களுக்கு ஒரு ஒர்க் ஷீட் ஒன்று தந்திருக்கிறேன். ரைட், நாங்கள் இந்த ஒர்க் ஷீட்டை வந்து நீங்கள் எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போ ப்ரிப்பேர் பண்ணல இந்த வந்த தேர்ட் இந்த வந்து நடந்த முதல் டேர்முக்கான மார்க் ஷீட் தான் இது. அப்போ மார்க் ஷீட்டில் இந்த உங்களுக்கு தெரியும் எக்ஸல் ஷீட்டில் வந்து நாங்கள் இப்போ இந்த மார்க் ஷீட்டில் நாங்கள் இன்றைக்கு படிக்க போகிறது இந்த நாலு சார்பு சம்பந்தமான இந்த சமன் சம் இதில் பாருங்க இந்த இடத்துல தெரியும். இவர் இந்த முக்கோண சிஸ்டம் வந்து பாருங்க அமுக்கு மாறுறது. எனேபிள் எடிட்டிங் கொஞ்சம் அது இதில் வேலை செய்யணும், கொஞ்சம் டைம் ஆகும்.
With lighting of the oil lamp, we kindly request our principal Mister Mahesh Nanayakkara මැතිතුමාව ඉතා ගෞරවයෙන් ආරාධනා කර ආරාධනා.
කරමු.
மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம்.
වෙමු. ඔබගේ ආයතනයට විදුහල්පතිතුමා ගුරු මණ්ඩලය හා සිසුන් ගෙලයද ස්තුති පුද කරමු. දුක්බරකම නැති කළ ඔබ හට සුබ පතමු පතමු. දුක්බරකම නැති කළ ඔබ හට සුබ පතමු පතමු.
Make this kind of projects in our zone, but fortunately or unfortunately, this is uh, as an imaging thing for us because.
So I, I, I'll share this uh, uh, thought with you. No one is poor, right? No one is poor as long as you dream. They are to dream. Dream and courage can change lives of anyone. You can change the world, right? People who have built their lives, people who have been successful are not really rich people, right?
இங்க அந்த team media team.